ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ்நாடு மணக்கும் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்தவரங்காய் வச்சு வத்த குழம்பு செய்ய போகிறோம். கொத்தவரங்காய் வச்சு வத்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். இதில் வெந்தயம் போடுங்க. 1-2 வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 20, பூண்டு ஒரு 10 உரிச்சதை இதில் போட்டு வதக்கணும். கொத்தவரங்காயை சின்ன சின்னதாக நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன். உடச்சி உடச்சி வச்சுருக்கேன். இதை எடுத்துக்கோங்க. இதையும் வந்து வெங்காயம் பூண்டு போட்டதுக்கப்புறம் இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி துண்டுகளை அதில் சேர்க்கவும். நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து துண்டு துண்டு துண்டாக போட்டிருக்கோம், அதையும் அதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸு புளி தண்ணியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை நாம் இந்த வத்த குழம்புல போடலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா பாயில் ஆகி எல்லாம் அந்த குழம்பெல்லாம் நல்லா வற்றி வரணும். ரவுண்ட் ரவுண்டாக பபுள்ஸ் வரும். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்த உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். வத்த குழம்பு, கொத்தவரங்காய் வத்த குழம்பு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் திக்காக வந்துருச்சு. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தமிழ்நாடே மணக்குதா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.